ஐயா, உங்க ஊர்ல ஒரு சரித்திரத்தை அப்பப்ப நம்ம மறந்துடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல தர்மபுரியில இடைத்தேர்தல் நடந்துச்சுங்க ஐயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல தர்மபுரியில இடைத்தேர்தல். அப்ப விடுதலை பத்திரிகையில பெரியார் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. என்ன அறிக்கை வெளியிடுறாங்கன்னா, அவர் அந்த அறிக்கை அந்த லைன் அப்படியே படிக்கிற பாருங்க. அந்த தர்மபுரி வேட்பாளர்களே உஷார், கலவரக்காரர்களை ஆதரிக்காதீர்கள், திமுகவின் கூட்டுச்சதிக்கு இடம் தராதீர்கள். பெரியார் விடுதலை பத்திரிகையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு உங்க ஊர்ல நடந்த இடைத்தேர்தல்ல பெரியார் அவருடைய வரிகளை நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். தர்மபுரி வேட்பாளர்களே உஷார், கலவரக்காரர்களை ஆதரிக்காதீர்கள், திமுகவின் கூட்டுச்சதிக்கு இடம் தராதீர்கள். அதாவது திமுகவுக்கு வாக்களிச்சீங்கன்னா கலவரம் தான் வரும், ஓட்டு போடாதீங்கன்னு விடுதலையிலே பெரியார் அவர்கள் எழுதுறார். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு தேர்தல்ல பெரியார் அவர்கள் திமுகவுக்கு எதிராக எழுதி ஜெயிச்சவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியை சார்ந்த டி என் வடிவேல் கவுண்டர். இன்னைக்கு அவருடைய பேரை திமுகவுடைய எம்பி. சரித்திரத்தை அப்பப்ப மறந்துடும். பெரியார் அவர்கள் சொல்றாங்க திமுக ஏன் கலவரக்காரங்கன்னா, ஜாதியை வைத்து அரசியல் செய்வது மட்டும்தான் திமுகவுக்கு தெரியும் என்பதை பெரியார் அவர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல விடுதலை எழுதுறாங்க. ஜாதியை தூண்டி மக்களை ஜாதியால் பிரித்து ஜாதி அரசியல் செய்து செய்து தர்மபுரியினுடைய வளர்ச்சியை குறைத்திருக்கின்றார். அதனால உங்க எம்பி வந்தா நீங்க கேட்கணும், அண்ணே யாராவது ஒரு பூமி பூஜை தர்மபுரியில போட்டா கூட, ஒரு ஊதுபத்தியை பத்த வச்சா கூட, ஏன் ஒரு சூடத்தை எடுத்துட்டு யாராச்சும் போனா கூட என்ன சொல்லுவாருன்னா, இது திராவிட மாடல் அரசு, எப்படியா நீ வந்து ஊதுபத்தியோ நீ வந்து சூடத்தை எடுத்துட்டு வரலாம். அவர்கிட்ட சொல்லணும், அண்ணே நீங்க திராவிட மாடல் அரசு உங்களுடைய கொள்கைக்கு தந்தைன்னு தந்தை பெரியார் அவங்க பேரை சொல்றீங்க. அண்ணாமலை என்ன வந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல விடுதலை பத்திரிகையில பெரியார் அவர்கள் நடத்தக்கூடிய பத்திரிகையில பெரியார் அவர்கள் திமுகவை பத்தி தருமபுரி இடைத்தேர்தல் எழுதுனதை பத்தி சொன்னாங்கன்னு நீங்க கேட்கணும். பெரியார் என்ன சொல்லாம சொல்லியிருக்காருன்னா, உங்கள் எம்பி செந்தில்குமார் ஒரு கலவரக்காரன் என்று சொல்லதை சொன்னாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல சொல்லியிருக்கார். இன்னைக்கு உங்க எம்பியினுடைய சாதனையை பார்ப்போம்.